அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தைப்பூசத்தை தொடர்ந்து கிரகங்களின் பயிற்சி மற்றும் கும்பராசியில புதன், சுக்கிரன், சூரியன், செவ்வாய், சந்திரன் என ஐந்து கிரகங்களின் சேர்க்கை நடைபெற இருக்கு. இது பன்னெண்டு ராசிகள் மீது ஏற்படுத்தும் தாக்கத்தை இந்த வீடியோல விரிவா பார்க்க போறோம். வீடியோவை முழுசா பாருங்க. வீடியோ பத்தின கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. நீங்க இப்பதான் புதுசா நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. மேலும் யாருக்கெல்லாம் அந்த முருகப்பெருமானை பிடிக்குமோ அவங்க எல்லாம் சரவண பவன் சொல்லி ஒரு கமெண்ட்டை கமெண்ட் பண்ணிட்டு போங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மேஷராசி நேயர்கள், இந்த மாதம் நீங்கள் உங்கள் குடும்பத்தினருடன் பயணம் செய்து நிறைய பொழுதுபோக்கு அனுபவிப்பீங்க. உங்கள் குடும்பத்தினருடன் தரமான நேரத்தை செலவிடுவீங்க. மதத்துல உங்களுடைய ஆர்வம் அதிகரிக்கும். இது சுய பரிசோதனைக்கு ஒரு வாய்ப்பா இருக்க போகுது. வீட்டு மகிழ்ச்சி, அதாவது உங்க குடும்பம் மகிழ்ச்சியா இருக்கும். ஏதோ ஒன்ன பத்தி நீங்க மனசோர்வு அடைய போறீங்க. இதனால மன அழுத்தம் அதிகரிக்கும். குடும்ப கவலைகள் உங்களுக்கு ஏற்படலாம். உடல் நலம் தொடர்பான பிரச்சனைகள்ல நீங்க கவனம் செலுத்த வேண்டியதா இருக்கும். கல்வி பயிலும் மாணவர்களுக்கு இந்த மாதம் ஒரு சாதாரண மாதமா தான் இருக்கும். மேலும் இந்த மாத தொடக்கமானது உங்களுக்கு கொஞ்சம் நிலையற்றதா இருக்கும். இருந்தாலும் கடின உழைப்பும் முயற்சியும் சிறு நல்ல பலன்களை தரும். மாதத்தின் இரண்டாவது வாரத்துல உங்கள் புத்திசாலித்தனம் மற்றும் விவேகத்தின் மூலமா உங்கள் தொழில் மற்றும் வணிகத்துல நீங்க விரும்பிய வெற்றியை அடைவீங்க. திட்டமிட்ட பணிகள்லாம் சரியான நேரத்துல முடிவடையும். மாதத்தின் நடுப்பகுதியில பணியிடத்துல உயர் அதிகாரிகள் வேலையை உங்களுடைய வேலையை பாராட்டுவாங்க. உங்கள் முடிவுகள் வெற்றிகரமா இருக்கும். மாதத்தின் பிற்பகுதியில நிதிநிலை வலுவடையும். காதல் உறவுகள் தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்துல சிறப்பு கவனம் செலுத்துங்க. நிறைய நேரங்கள்ல உங்க குடும்பத்துல மகிழ்ச்சியும் உற்சாகமும் காணப்பட போகுது. உறவினர்களும் நண்பர்களும் ரொம்பவே உதவியா இருக்க போறாங்க உங்களுக்கு. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்க போகுது. சுப நிகழ்ச்சிகளால வீட்டுல மகிழ்ச்சி நிலவ போகுது. சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மாத பிற்பகுதியில உறவினர்கள் வருகையால சிறு சிறு பிரச்சனைகள்லாம் ஏற்பட சாத்தியமா இருக்கு. அதனால நீங்க பொறுமையோட இருக்கிறது ரொம்ப அவசியம். புதிய ஆடை ஆபரணங்கள்லாம் நீங்க வாங்கி மகிழ போறீங்க. குடும்பத்தோட வெளியிடங்களுக்கு சென்று வர போறீங்க. விருந்து விசேஷங்கள்ல கலந்து கொள்ளும் வாய்ப்பு கூட உண்டாகுது உங்களுக்கு. மாதத்தின் பிற்பகுதியில சகோதரர்களால உங்களுக்கு பிரச்சனையும் கடன் தொல்லையும் ஏற்படலாம். கவனமா இருந்துக்கோங்க. தாயின் உடல் நலன்ல கவனம் தேவை. ஆன்மீகத்துல நாட்டம் அதிகரிக்கும் உங்களுக்கு. சிலருக்கு புண்ணிய தலங்களுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்பு கூட இந்த மாதம் உண்டாகுதுங்க. குடும்ப பெரியவர்களின் அறிவுரையின்படி நடந்துகிட்டு அவர்களின் ஆதரவை நீங்க பெறுவீங்க. அலுவலகத்துல உங்கள் திறமைக்குரிய அங்கீகாரமும் பாராட்டும் இந்த மாதம் கிடைக்க போகுது. சக ஊழியர்களின் ஆதரவும் கிடைக்க போகுது. அதிகாரிகள் உங்களிடம் ஆலோசனை கேட்க போறாங்க. எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்க போகுது. சிலருக்கு பதவி உயர்வுக்கும் கூட வாய்ப்பு இருக்கு. தொழில் வியாபாரத்துல எதிர்பார்த்த லாபம் கிடைக்க போகுது. எதிரிகளால ஏற்பட்ட பிரச்சனைகள் நீங்க போகுது. புதிய முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியை தேடி தரும். வியாபாரத்தை விரிவுபடுத்தும் எண்ணம் இருந்துச்சுன்னா அதுக்கான முயற்சிகள்ல இந்த மாதம் நீங்க ஈடுபடலாம். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு உறவினர்களிடையே மதிப்பு மரியாதை அதிகரிக்கும்.
கணவரின் அன்பும் ஆதரவும் மனசுக்கு மகிழ்ச்சி தரும் விதமா உங்களுக்கு அமைய போகுது. பணிக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்துல புதிய பொறுப்புகள்லாம் கிடைக்கும். நீங்க துர்க்கை அம்மன் முருகபெருமான வழிபட நன்மைகள் நடக்கும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு என அனைத்து விஷயங்களும் நல்லா இருக்கும். படிப்படியா தொழில்ல முன்னேற்றம் ஏற்படும். எல்லாருமே நீங்க திருப்திப்படுத்த முடியாதுங்கிறத நீங்க உணர்ந்து கொள்வது நல்லது. உங்களுக்காக முதல்ல நீங்க வாழ கற்றுக்கொள்வது உங்களுக்கு நல்லது தரும். மற்றவெல்லாம் உங்களை தானாவே தேடி வரும். மேலும் நீங்க உங்களுக்காக யோசிக்கும் போது மட்டும்தான் குடும்பம், தொழில், நண்பர்கள்னு எல்லாருமே உங்களை தேடி வருவாங்க. கிரக நிலைகள்லாம் அற்புதமான அமைப்புல இருக்கிறதால நல்ல ஏற்றம் உங்களுக்கு ஏற்பட போகுது. உடற்பயிற்சியை கைவிடாம கடைபிடிக்கிறது உங்களுக்கு நல்லது. மனசோர்வு, மனக்கலக்கம், ஏதோ ஒன்னை இழந்தது போன்ற உணர்வு உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். அதனால கவலைப்படாதீங்க. அசையும் அசையா பொருள் சேர்க்கை உண்டாகும் உங்களுக்கு. தொழில்ல ஏற்றம் ஏற்படும். முதலீடுகள் நல்லா இருக்கும். எந்த ஒரு விஷயத்துக்கும் பயப்படாம இருக்கிறது நல்லது. தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்புல ஏற்றம் ஏற்படும். இந்த விஷயத்துல இருந்து வந்த தடைகள் அனைத்துமே உங்களுக்கு நீங்கும். புதிய பொறுப்புகள்லாம் வந்து சேரும். இழுபறியா இருந்த விஷயங்கள் எல்லாமே செஞ்சு முடிக்கும் யோகம் உண்டாக போகுது உங்களுக்கு. மன மகிழ்ச்சியோட இருக்கக்கூடிய காலகட்டமா அமைஞ்சிருக்கு. அதனால மகிழ்ச்சியா இருங்க. அதனால தேவையில்லாத சிந்திக்காம குடும்பத்தினரோட மகிழ்ச்சியா இருக்கிறது உங்களுக்கு மேலும் நல்லது தரும். மேஷராசினருக்கு முருகர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். நல்லா குறிச்சு வச்சுக்கோங்க முருகர் வழிபாடு. மேலும் ரத்த சம்பந்தமான உறவுகளுக்கு முக்கியத்துவம் நீங்க அளிக்கும் மேஷராசி அன்பர்களுக்கு ராசிநாதன் செவ்வாயின் சஞ்சரத்தால நல்ல பலன்கள் பெற போறீங்க. நீங்க மனமகிழும் சம்பவங்கள்லாம் நடக்க போகுது. மனக்கவலை குறைய போகுது. எல்லா வகையிலும் சாதகமான பலன்கள் உங்களுக்கு நீங்க கிடைக்க பெறுவீங்க. திட்டமிட்டபடி பயணங்கள்லாம் செல்ல முடியும். தொழிற்ஸ்தானத்துல கிரகங்கள் வலிமையா இருக்கிறதால கூடுதல் லாபம் கிடைக்குங்கிற தன்னம்பிக்கை ஏற்படும் உங்களுக்கு. உத்தியோகத்துல இருக்கிறவங்க நல்ல மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். அலுவலக வேலைகள் உடனே நடக்கும். நல்ல பேர்லாம் கிடைக்க பெறுவீங்க நீங்க. குடும்பத்துல வெளிநபர்களால ஏதாவது குழப்பம் ஏற்படலாங்க. கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. சொந்த விஷயங்களுக்கு அடுத்தவங்க ஆலோசனைகளை கேட்கறத தயவு செஞ்சு தவிர்த்துடுங்க. அதுதான் நல்லது. கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசுறது மூலமா இடைவெளி குறையும். பெண்களுக்கு அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். கலைத்துறையினருக்கு புதிய ஒப்பந்தங்கள்ல கையெழுத்திடுவீங்க நீங்க. அரசியல் துறையினருக்கு எதிர்பார்க்கும் பதவிகள்லாம் வந்து சேரப்போகுதுங்க. மாணவர்களுக்கு கல்வியில மேன்மை அடைய கூடுதலோட கவனத்தோட நீங்க படிக்கிறது நல்லது. மேலும் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் தொழில் வியாபாரத்துல முன்னேற தேவையான வாய்ப்புகள் கிடைக்க போகுது. தொழில் போட்டிகள் விலக போகுது. தேவையான நிதியுதவிகள்லாம் கிடைக்கக்கூடும். உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு உற்சாகமான பணிகளை கவனிச்சாலும் கூட அலுவலக வேலைகள்ல தாமதம் இருக்கும். புதிய வேலைக்கு முயற்சி செய்யறவங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்க போகுது. குடும்பத்துல அமைதியான சூழ்நிலைகள் உண்டாக போகுது. வாழ்க்கை துணையுடன் நீங்க இன்ப சுற்றுலா சென்று வர போறீங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள்லாம் தேடி வரும். பூர்வ புண்ணிய ஸ்தலத்துல ஞான மோட்சக்காரகன் சஞ்சரித்தாலும் லாபாதிபதி சனி லாபஸ்தானத்துல ஆட்சியாக சஞ்சரிக்கிறதோட யோகக்காரகன் ராகுவும் லாபஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதால வருமானம் அதிகரிக்கும்.
நீண்ட நாள் கனவுகள் நனவாகும். தடைப்பட்ட வேலைகள் நடந்தேறும். குடும்பத்துல இருந்த சங்கடங்கள் விலகும். வேலை வாய்ப்புக்காக காத்திருந்தவங்களுக்கு தகுதியான வேலை கிடைக்க போகுது. வெளிநாட்டு முயற்சிகள்லாம் கை கொடுக்க போகுது. அந்நியரால ஆதாயம் உண்டாக போகுது. புதிய தொழில் தொடங்க மேற்கொண்ட முயற்சிகள் வெற்றியாகும். வியாபாரிகள், கலைஞர்களுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். உங்கள் பாக்கியாதிபதி மாதம் முழுவதும் சகாயஸ்தானத்துல வக்கரமா சஞ்சரித்தாலும் வக்கர குரு முன் ராசிக்குரிய பலனை கொடுப்பாரு. அதனால குடும்பத்துல நிம்மதி இருக்கும். எதிர்ப்பு, நோய் நொடி, வழக்கு போன்ற சங்கடங்கள் விலகும். திடீர் வாய்ப்புகள்லாம் தேடி வரப்போகுது. நடக்கிறது எல்லாமே நன்மைதான். அதனால கவலைப்படாதீங்க. பெரியாரோட ஆதரவு உங்களுக்கு முழுமையா கிடைக்கும். முடங்கி கிடந்த தொழில்கள் மீண்டும் முன்னேற்றம் அடையும். பணியாளர் ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கும். சேமிப்பு உயரும். மாணவர்களுக்கு படிப்புல கூடுதல் கவனம் தேவைப்படுது. கவனமா படிங்க. விவசாயிகள் இந்த நேரத்துல விளைச்சல்ல அக்கறை செலுத்தணும். கணவன் மனைவிக்குள்ள இணக்கமான நிலை உண்டாக போகுது. மேலும் பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்பத்துல இருந்த சண்டைகள்லாம் நீங்க போகுது. கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் புரிஞ்சுக்கிட்டு செயல்படுவாங்க. பிள்ளைகள் மூலமா பெருமை உண்டாக போகுது. புத்தி சாதுரியத்தால பொருள் சேர்க்கை ஏற்பட போகுது. தாய் வழி உறவினர்கள் மூலமா உதவிகள்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது. நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த காரியங்கள் ஒவ்வொன்றா நல்லபடியா நடந்து முடிய போகுது. பாராட்டுகளால மன நிம்மதி கிடைக்க போகுது உங்களுக்கு. மேலும் என்ன நிலை வந்தாலும் கூட அதுக்கேற்ப வாழ தெரிஞ்ச உங்களுக்கு ராசிநாதன் செவ்வாய் மாதம் முழுவதும் பத்தாம் இடத்துல சஞ்சரிக்கிறதால செய்து வரும் தொழில்ல கூடுதல் அக்கறை உங்களுக்கு தேவை. பிப்ரவரி ஏழு வரை சுக்கிரன் உங்கள் ஆசைகளை தூண்டி செலவுகளை அதிகரிக்கலாம். அதனால பண விவகாரத்துல கொஞ்சம் கூடுதலா எச்சரிக்கை தேவை உங்களுக்கு. உங்கள் பூர்வ புண்ணியாதிபதி சூரியன் ஜீவனஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதால சூரியனை கண்ட பனி போல சங்கடங்கள்லாம் விலகும். தொழில ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும். பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்க வேலைக்காக முயற்சி செஞ்சவர்களுக்கு எதிர்பார்த்த தகவல்களும் வந்து சேரும். புதிய தொழில் தொடங்க முயற்சி செய்யறவங்களுக்கு அரசின் அனுமதி கிடைக்க போகுது. கடனாக கேட்டிருந்த பணம் கைக்கு வந்து சேரும். மனசுல நம்பிக்கை அதிகரிக்கும். சகாயஸ்தானாதிபதி புதன் சஞ்சாரம் மாதம் முழுவதுமே உங்களுக்கு சாதகமா இருக்கிறதால எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் கிடைக்கும். கலைஞர்களின் வாழ்க்கையில புதிய நம்பிக்கை பிறக்கும். வியாபாரத்துல லாபம் அதிகரிக்கும். கொடுக்கல் வாங்கல்ல ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். விற்பனை உயரும். வெளிவட்டாரத்துல செல்வாக்கு அதிகரிக்கும். கணவன் மனைவி இருவருமே ஒருவருக்கொருவர் அனுசரிச்சு போவீங்க. மேலும் கார்த்திகை நட்சத்திரம் ஒன்னாம் பாதக்காரர்களுக்கு இந்த மாதம் தடைப்பட்ட காரியங்கள்லாம் தடை நீங்கி நல்லபடியா நடக்கும். பணவரத்து எதிர்பார்த்தபடி இருக்கும். ஆன்மீக எண்ணம் அதிகரிக்கும். மாணவர்களுக்கு கல்வியில இருந்த தடைகள் விலகும். தேவையான பண உதவிகள்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது. தொழில்ல சிறு சிறு இடையூறுகள்லாம் ஏற்பட்டு மறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அலைச்சல் தவிர்க்க முடியாததா இருக்க போதுங்க. அதுக்கான பலனும் உங்களுக்கு கிடைக்கும். எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். மேலும் ஜீவனஸ்தானத்துல புதனுடன் இணைந்து புத ஆதித்ய யோகத்தை அளிக்கிறதால எடுத்த வேலைகள் உங்களுக்கு வெற்றியாகும்.
நினைச்சது நடந்தேறும். பொன்னும் பொருளும் சேரும். நீண்ட நாள் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். வியாபாரம் தொழில்ல ஏற்பட்ட நெருக்கடிகள் விலகும். வேலையில செல்வாக்கு உயரும். நடக்குமா நடக்காதாங்கிற கேள்விக்குறியா இருந்த வேலைகள் எல்லாமே இப்போ நல்லபடியா நடக்கும். அரசியல்வாதிகளுக்கு தலைமையின் ஆதரவு கிடைக்கும். லாபஸ்தானத்துல சஞ்சரிக்கும் சனியும் ராகுவும் செல்வாக்க உங்களுக்கு உயர்த்துவாங்க. பொருளாதார நிலை மேம்படுங்க. இதுவரை இருந்த நெருக்கடிகள்லாம் மறைய போதுங்க. எதிர்பார்த்த பணம் வருங்க. திடீர் வாய்ப்பால உங்கள் நிலை உயருங்க. எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். கையில பணம் புழங்கும். தொழிலை விரிவு செய்யக்கூடிய நிலை ஏற்படும். புதிய தொழில் தொடங்க முயற்சிக்கிறவங்களுக்கு கனவு நனவாகும். தனியார் நிறுவன ஊழியர்களுக்கு அதிர்ஷ்டம் தேடி வரும். எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாகும். பணியாளர்களுக்கு மேலதிகாரியின் ஆதரவு கிடைக்கும். வெளிநாட்டு முயற்சிகள் சாதகமா முடியுங்க. விவசாயத்துல கூடுதல் கவனம் செலுத்தினா நீங்க லாபம் அதிகரிக்கலாம். ஐந்தாம் இடத்துல கேது சஞ்சரிக்கிறதால மாணவர்களுக்கு படிப்புல கொஞ்சம் அதிகமான அக்கறை தேவைப்படுது. மேலும் நீங்கள் அந்த முருகப்பெருமானை வழிபட தடைகள் தகர்த்து போய் மேலும் மேலும் நன்மைகள் நடந்தேறும், வெற்றிகள் கிட்டும். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கணும், பயனுள்ளதா இருந்திருக்கணும்னு நம்புறோம். வீடியோ பத்தின கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. நீங்க இப்பதான் புதுசா நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. நன்றி.